ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்துட்டு ஒரு வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் very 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 happy new year, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரான வருஷமாக அமையறதுக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பூஜை ஃபங்க்ஷன் ஒன்று வந்துச்சு. ஸோ அதுக்காக வேண்டி பாப்பா, தங்கச்சி பாப்பா வீட்டில் தான் வந்துட்டு அந்த ஃபங்க்ஷனு, அதுக்காக போயிருந்தோம். ஸோ அங்கே வந்துட்டு நிறைய தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்க, தெரியாதவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம பாப்பாவுக்கு வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ பேர் இருக்காங்க. அதில் வந்துட்டு நல்லா பழகி நல்லா தெரிஞ்சு முகம் அப்படின்னு சொன்னால் குழந்தைங்க தானே அவங்க. ஸோ அதில் வந்துட்டு ஒரு 4 பேர், சரிங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு எப்படி அப்படின்னா, இந்த ஃபங்க்ஷன் பூஜை ஸோ அந்த மாதிரி டைமில் மட்டுமே மீட் பண்ணுறவங்க. ஸோ அவங்க இப்போ வந்து நம்ம குழந்தைங்க அவங்கள பார்த்தாங்கன்னா, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆளுங்க, சரிங்களா? இன்னும் சில பேர் இனிமே தான் பழகணும். ஸோ அந்த மாதிரி புது ஆள், ஸோ புது முகங்கள் எல்லாமே. இன்னும் கொஞ்சம் பேர் வந்தாங்க, அவங்கள யாருன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஆள். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்னா இப்படி தானே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம். இதில் வந்துட்டு என்ன அப்படின்னா, ரொம்ப தெரிஞ்சு நல்லா பழகின முகங்கள் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ அவங்கள்ட்ட எங்கள் பிள்ளைங்க வந்துட்டு நல்லா விளையாட்டு இருந்தாங்க, நல்லா அவங்கள்ட்ட தான் இருந்தாங்க. ஸோ அவங்க கூட தான் இருந்தாங்க, விளையாடினாங்க, எல்லாமே பண்ணாங்க. யாரோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஸோ இவங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஆளுங்க. ஸோ அவங்கள்ட்டலாம் ஓகே, ஓகே இவங்க தெரிஞ்சவங்க தான் அப்படின்ற மாதிரி. இன்னும் வந்துட்டு இனிமேல் தான் பழகணும் அப்படின்றவங்கள்ட்டையும் ஓரளவுக்கு பழக ஆரம்பிக்கிறாங்க அப்புறம். ஸோ இல்லை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு யாரையுமே வந்துட்டு கம்பேர் பண்ணக்கூடாது, தயவு செஞ்சு பண்ணக்கூடாது, பண்ணாதீங்க. இது வந்துட்டு என்ன அப்படின்னா, நமக்கு ஸ்கூல்லேருந்து, ஸ்கூல் பொழுதுலேருந்தே நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, don't compare to others அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே யாரையுமே கம்பேர் பண்ணக்கூடாது யார் கூடவும். அது முக்கியமாக குறிப்பாக குழந்தைங்கள கம்பேர் பண்ணவே கூடாது. ஸோ என்ன அப்படின்னா, அதாவது இன்னொரு பாப்பா வந்து அங்கே வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எல்லார் கூடயும் மிங்கிள் ஆகிறாங்க. மிங்கிள் ஆகிட்டு எல்லார் கூடயுமே விளையாடிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கணும், குழந்தைங்கன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து இருக்கக்கூடாது. நீங்கள் எப்படி அப்படி சொல்லுவீங்க எனக்கு புரியல. கையில் இருக்க 5 விரல் வந்து ஒரே மாதிரியாக இருக்குது. ஒரு குழந்த மாதிரி தான் இன்னொரு குழந்தை இருக்கணும்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க? புரியுதுங்களா? எல்லா குழந்தையும் ஒரே மாதிரியாக இருக்கும் எனக்கு தெரியல. அப்படி இருந்துட்டால் ப்ராப்ளமே இருக்காதுல்ல. இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா எப்படி அப்படி தான் இருக்கும்? இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு ஃபார்ம் கொடுக்குறீங்க. எல்லா குழந்தையுமே அப்படியே இருக்குமா? ஒரு ஸ்கூலில் போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நான் வந்துட்டு டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ வெரைட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு, அந்த குழந்தைங்க வந்துட்டு ஒரு ஒரு மூளை ஒரு ஒரு மண்டை வந்து ஒரு ஒரு மாதிரி வேலை செய்யும். நம்ம கம்பேர் பண்ண நான் சொல்லலை. ஒரு மாதிரி ஒரு குழந்தை இருக்கணும்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க? இந்த மாதிரி தான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா எப்படி? அப்போ மற்ற குழந்தைங்களாம் எனக்கு புரியல. இந்த கம்பேரிசன் அப்படிங்கிறது படிப்பு விஷயத்துக்கு மட்டும் கிடையாது, எந்த விஷயத்துலையுமே குழந்தைங்கள கம்பேர் பண்ணவே கூடாது. இது அந்த குழந்தைக்கு ஹர்ட் ஆகுமோ இல்லையோ, அவங்களோட பேரண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக ஹர்ட் ஆகும். சரிங்களா? ஸோ எப்போவுமே எந்த குழந்தை எப்படி இருக்கோ அந்த குழந்தைய அப்படியே ஏற்றுக்கோங்க. சரிங்களா? அவங்க வந்து இப்போ வந்துட்டு ஒரு குழந்தை உங்கள்கிட்ட பழகலை அப்படின்னா அது உங்களோட தப்பு. ஏன்னா நீங்கள் அவங்கள்ட்ட பழகணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். யாருன்னே தெரியாத இனிமேல் தான் பழக்கப்படணும் அப்படிங்கிற ஒருத்தவங்கள்ட்ட அந்த குழந்தை வந்து டக்குன்னு ஒட்டணும் பழகணும் அப்படின்னா எப்படி? எனக்கு புரியல. அதுக்கு உங்கள் தப்புங்க. நீங்கள் வந்து பழகணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் வந்துட்டு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி அப்படி இருக்கும்போது இப்போ இருக்க சுச்சுவேஷனில் யார்கிட்ட இருக்கணும் இருக்கக்கூடாது, ஸோ அந்த மாதிரி எல்லாமே தெரிஞ்சு எல்லார்கிட்டையுமே குழந்தை பழகுது அப்படிங்கிறது ரொம்ப தப்பான இதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம், இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அந்த மாதிரி. என் பிள்ளைங்க கரெக்டாக தான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ டைம் எடுக்கும் குழந்தைங்களுக்கு, டைம் எடுக்குங்க. அவங்க வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. எப்படி அவங்க ஒருத்தவங்கள்ட்ட எப்படி பழகணுங்கிறதே அவங்க கற்றுக்குவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு டைம் எடுக்கும். நம்ம டைம் கொடுக்கணும். ஸோ சடனாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது ஆஸ் அ பேரண்ட்டாக எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதனால் என் பிள்ளைங்க வந்து தப்பு சொன்னதை என்னால் ஏற்றுக்க முடியல. அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க. அவங்கள நான் கரெக்டாக தான் வளர்த்துருக்கேன்.
அதே மாதிரி எந்த குழந்தைங்களையுமே யார் கூடவும் தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. இந்த வீடியோவில் நான் இதை தான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த விஷயத்துக்கு தான் கம்பேர் பண்ணக்கூடாது, இந்த விஷயத்துக்கு கம்பேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்ட்டு எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அவங்க எப்படியோ அவங்க அப்படி தான். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு அட்மையர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. அது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும். அவங்க வளரக்கூடிய அந்த அடுத்தடுத்த பருவத்தில் அது பாதிக்கும். அதை விட அவங்களோட பேரண்ட்டை அது ரொம்பவே பாதிக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.